வணக்கம். நம்மளோட இந்த வேகமான வாழ்க்கையில ஆன்மீகத்துக்குன்னு தனியா நேரம் ஒதுக்க முடியுதா? ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஆனா தினமும் வெறும் பத்து நிமிஷத்துல செய்யக்கூடிய ரொம்ப ஆழமான ஒரு ஆன்மீக பயிற்சிய பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம்.
இந்த முழு விஷயத்தையும் புரிஞ்சுக்க நமக்கு வழிகாட்ட போறது யாருன்னா காஞ்சி மகா பெரியவாதான். அவரோட புகழ்பெற்ற சொற்பொழிவுகளை எல்லாம் தொகுத்து தெய்வத்தின் குரல் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதுல இருந்து தான் இந்த ஞானத்தை நாம் எடுக்க போறோம்.
சரி, நேரா விஷயத்துக்கு வருவோம். இத்தனை வேலை, டென்ஷன், பரபரப்பு, இதுக்கெல்லாம் நடுவுல தினமும் கடவுளுக்கான நேரம் ஒதுக்குறது உண்மையிலே சாத்தியமா? இது நம்மள பல பேர் மனசுல இருக்கிற ஒரு பெரிய கேள்விதான்.
ஆச்சரியமா இருக்குல்ல? நம்மளோட இந்த நவீன கால கேள்விக்கான பதில் ரொம்ப பழமையான ஒரு வழிபாட்டு முறையில இருக்கு. அதுதான் பஞ்சாயதன பூஜை. நம்மளோட மாடர்ன் பிரச்சனைக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் தீர்வு.
பஞ்சாயத்தன பூஜைன்னா அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். ஐந்து முக்கியமான இந்து தெய்வங்களை அவங்களோட இயற்கை வடிவங்கள்ல, அதாவது சில குறிப்பிட்ட கற்கள் மூலமா ஒரே இடத்துல வச்சு வழிபடுற முறை தான் இது.
இந்த வழிபாட்டோட அழகே இதுதான் பாருங்க. அஞ்சு முக்கிய தெய்வங்களையும் ஒன்னா கொண்டு வந்துடுது. ஈஸ்வரனுக்கு நர்மதை நதியில கிடைக்கிற பானலிங்கம், அம்பாளுக்கு ஸ்வர்ணமுகி ஆத்துல கிடைக்கிற கல், விஷ்ணுவுக்கு நேபாளத்துல கண்டகி நதியில கிடைக்கிற சாழகிராமம், விநாயகருக்கு சோன் நதியில கிடைக்கிற கல், சூரியனுக்கு தஞ்சாவூர்ல கிடைக்கிற ஸ்படிகம். இப்படி அஞ்சு தெய்வங்களும் அவங்க அவங்க வடிவத்துல வந்துடுறாங்க.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நர்மதையிலிருந்து நேபாளம் வரைக்கும் பாரத தேசத்தோட பல ஆன்மீக மூலைகள்ல இருந்து கிடைக்கிற இந்த அஞ்சு புனித பொருட்களையும் உங்க பூஜை அறையில வைக்கும்போது நீங்க ஒட்டுமொத்த இந்தியாவுமே உங்க வீட்டுக்குள்ள கொண்டு வர மாதிரி ஒரு அழகான உணர்வு இது.
சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நம்மளோட இன்னைய வாழ்க்கை முறைக்கு இது எந்த அளவுக்கு செட் ஆகும்? வாங்க அத பார்க்கலாம்.
தினமும் பூஜை பண்றதுனா அது ரொம்ப கஷ்டமான விஷயம், அதுக்கு நிறைய நேரம் ஆகும்னு ஒரு நினைப்பு இருக்கும் இல்லையா? அத முதல்ல உடைச்சிடுங்க. இதுக்கு ஒரு நாளைக்கு ஜஸ்ட் டென் மினிட்ஸ் போதும். பெரிய பூஜை அறையெல்லாம் தேவையில்ல. ஒரு சின்ன பாக்ஸ், அதாவது சம்புடத்துல கூட வச்சுக்கலாம். நீங்க எங்கேயாவது பயணம் போறீங்கன்னா கூட இதை அழகா உங்க கூடவே எடுத்துட்டு போயிடலாம்.
பூஜை பண்ற முறையும் பாருங்க, அவ்வளவு சிம்பிள். அந்த அஞ்சு கற்களுக்கும் கொஞ்சமா தண்ணி விட்டு அபிஷேகம் பண்ணலாம். சந்தனம் குங்குமம் வைக்கலாம். காஞ்ச வில்வம் இல்ல துளசி இருந்தா அர்ச்சனை பண்ணலாம். ஒருவேளை அது கூட உங்ககிட்ட இல்லையா, பரவாயில்ல, அக்ஷதை மட்டுமே போதும். நைவேத்தியம் பண்ணுமேன்னு யோசிக்காதீங்க. ஒரு நாலு உலர் திராட்சை வச்சா போதும், அவ்வளவுதான்.
இதுவரைக்கும் இந்த பூஜைய எப்படி செய்யணும்னு பார்த்தோம். இப்போதான் ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வரோம். அதாவது இதை ஏன் செய்யணும்ன்ற ஆழமான கேள்விக்குள்ள போக போறோம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த சந்தேகம் வந்திருக்கும் இல்லையா? கடவுளுக்கு என்ன பசியா எடுக்கும்? அவருக்கு எதுக்கு நாம சாப்பாடு வச்சு படைக்கணும்? இது ரொம்ப நியாயமான கேள்வி. இதுக்கு மகா பெரியவா என்ன பதில் சொல்றாருன்னு பாப்போம்.
இப்போதான் இந்த விளக்கத்தோட மைய புள்ளிக்கு வரோம். நல்லா கவனிங்க. மகா பெரியவா சொல்றாரு, நிவேத்தியாமிங்கிற வார்த்தைக்கு உங்களுக்கு சாப்பாடு தர்றேன்னு அர்த்தம் இல்லையா? அதுக்கு பதிலா இறைவா, இந்த உணவு உன்னோட கருணையால எனக்கு கிடைச்சிருக்குன்னு அவருக்கு நாம ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறோமா, அதாவது அறிவிக்கிறோமா. அப்போ விஷயம் இதுதான். நைவேத்தியங்கிறது கடவுளோட பசிய போக்குறதுக்காக இல்ல, அது நமக்கு கிடைச்ச உணவுக்காக நாம நம்ம நன்றிய சொல்ற ஒரு செயல். இது ஒரு உணவு படையல் கிடையாது, இது ஒரு நன்றி அறிவிப்பு, அவ்வளவுதான்.
மகாபெரியவா இன்னும் ஒரு படி மேல போய் சொல்ற இந்த வார்த்தைகளை கேளுங்க. நமக்கு கிடைச்ச எந்த ஒரு பொருளையும் அத கொடுத்த இறைவனுக்கு முதல்ல காட்டாம அறிவிக்காம நாம எடுத்துக்கிட்டா நாம ஒரு திருடனுக்கு சமம். நன்றி உணர்வோட முக்கியத்துவத்தை இதைவிட அழுத்தமா சொல்லவே முடியாது.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த சிம்பிளான தினசரி பழக்கம் எப்படி நம்மள ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி கூட்டிட்டு போகுதுன்னு பார்க்கலாம்.
கடைசியா இந்த பூஜையோட உண்மையான நோக்கம் கடவுளுக்கு நல்லது பண்றதில்ல, நமக்கு நாமே நல்லது பண்ணிக்கிறது தான். ஒவ்வொரு நாளும் இப்படி நன்றி சொல்லும்போது நம்ம சாப்பிடுறது, பயன்படுத்துறது எல்லாமே நல்ல விஷயங்களா இருக்கணும், இறைவனுக்கு காமிக்க தகுந்ததா இருக்கணும்னு ஒரு எண்ணம் நமக்குள்ள மெதுவா வளரும். இது நம்மளோட குணத்தையே மாத்தும்.
இந்த விளக்கத்தை ஒரு சின்ன கேள்வியோட முடிக்கிறேன். நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு பெரிய மாற்றம் வரணும்னு நாம தேடிட்டு இருக்கோம் இல்லையா? ஒருவேளை அந்த பெரிய மாற்றத்துக்கான சாவி தினமும் நாம செய்யற இந்த பத்து நிமிஷம் நன்றி சொல்றதுல தான் ஒளிஞ்சிருக்கலாமோ? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த பத்து நிமிட பயணம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி நினைச்சீங்கன்னா இந்த விளக்கத்துக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல ஆழமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.